Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எம்.ஜி.ஆர் சரோஜாதேவி நடித்து எத்தனை படங்கள் 100 நாட்கள் ஓடின அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் சரோஜாதேவி நடித்த பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன. இப்பொழுது அந்த படங்களை பற்றி பார்ப்போம். 1958இல் நாடோடி மன்னன் 161 நாள் ஓடியது. 1961இல் தாய் சொல்லை தட்டாதே 130 நாள் ஓடியது. 1961இல் திருடாதே 130 நாள் ஓடியது. 1962இல் குடும்பத் தலைவன் 100 நாள் ஓடியது. 1962இல் தாயை காத்த தனையன் 140 நாள் ஓடியது. 1963இல் பெரிய இடத்து பெண் 125 நாள் ஓடியது. 1963இல் நீதிக்கு பின் பாசம் 100 நாள் ஓடியது. 1964இல் பணக்கார குடும்பம் 130 நாள் ஓடியது. 1964இல் படகோட்டி 100 நாள் ஓடியது. 1964இல் தெய்வத்தாய் 100 நாள் ஓடியது. 1965இல் எங்க வீட்டு பிள்ளை 213 நாள் ஓடியது. 1966இல் அன்பேவா 155 நாட்கள் ஓடியது. 1966இல் பெற்றால்தான் பிள்ளையா 100 நாள் ஓடியது. இந்த 13 படங்களும் எம்.ஜி.ஆரும் சரோஜாதேவியும் நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். எம்.ஜி.ஆரும் சரோஜாதேவியும் மிகவும் ராசியான ஜோடிகளாகும். இருந்தாலும் சில படங்கள் தோல்வியாகவும் ஆகியிருக்கின்றன. அந்த படங்களை பின்னர் ஒரு வீடியோவில் பார்ப்போம். சரி வியூவர்ஸ், இந்த கடன் துணை முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கணனை சந்திக்கிறேன். நன்றி.